Welcome to ANNAMAR IAS ACADEMY. நாம் டெய்லியும் தமிழில் ஒவ்வொரு டாபிக் பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பொருத்துதல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து மாசற குறை இல்லாமல். ரெண்டாவது கொஷின் சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. அடுத்து மூணாவது கொஷின் பார்க்க போகிறோம். மூணாவது கொஷின்னா தேசம் நாடு. நாலாவது கொஷின் தூற்றும்படி இகழும்படி. அஞ்சாவது கொஷின் வந்து மூத்தோர் பெரியோர். ஆறாவது கொஷின் வந்து மேதைகள் அறிஞர்கள். ஏழாவது கொஷின் மாற்றார் மற்றவர். எட்டாவது கொஷின் நெறி வழி. ஒன்பதாவது கொஷின் வந்து வற்றாமல் அழியாமல். பத்தாவது கொஷின் வந்து நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல் என்ன? பிறர் செய்த உதவியை மறவாமை. அடுத்து 11th question ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். 12வது கொஷின் நட்டல் நட்பு கொள்ளுதல். 13வது கொஷின் நந்தவனம் பூஞ்சோலை. 14வது கொஷின் பார் உலகம். 15வது கொஷின் பண் இசை. அடுத்து 16வது கொஷின் பார்ப்போம். இழைத்து செய்து. 17வது கொஷின் மல்லெடுத்த வலிமை பெற்ற. 18வது கொஷின் சமர் போர். 19வது கொஷின் நல்கும் தரும். 20வது கொஷின் வந்து கழனி வயல். 21வது கொஷின் மரம் வீரம். 22வது கொஷின் எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி. அடுத்து வந்து 23வது கொஷின் களம் கப்பல். 24வது கொஷின் ஆழி கடல். 25வது கொஷின் கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. 26வது கொஷின் மின்னல் வரி மின்னல் கோடுகள். 27வது கொஷின் அரிச்சுவர் அகர வரிசையில் எழுதுகள் எழுத்துக்கள். அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவர்னா அகர வரிசை எழுத்துக்கள். 28வது கொஷின் தண்டருள் குளிர்ந்த கருணை. அடுத்து 29வது கொஷின் பார்ப்போம். கூர் மிகுதி. 30வது கொஷின் செம்மையான சான்றோருக்கு. செம்மையானனா சான்றோருக்கு. 31வது கொஷின் ஏவல் தொண்டு. 32வது கொஷின் பராபரமே மேலான பொருளே. அடுத்து 33வது கொஷின் பணி தொண்டு. நாலாவது கொஷின் எய்தும் கிடைக்கும். 35வது கொஷின் எல்லாரும் எல்லா மக்கள். 36வது கொஷின் அல்லாமல் அதை தவிர.
அடுத்து 37வது கொஷின் பார்ப்போம். சுயம், தனித்தன்மை. 38வது கொஷின் உள்ளீடுகள், உள்ளே இருப்பவை. 39வது கொஷின் அஞ்சினர், பயந்தனர். 40வது கொஷின் கருணை, இரக்கம். 41வது கொஷின் வீழும், விழும். 42வது கொஷின் ஆகாது, முடியாது. 43வது கொஷின் நீள்நிலம், பரந்த உலகம். 44வது கொஷின் வந்து முற்றும், முழுவதும். 45வது கொஷின் மாரி, மலை. 46வது கொஷின் கும்பி, வயிறு. 47வது கொஷின் பூதளம், பூமி. 48வது கொஷின் ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். 49வது கொஷின் விரதம், நோன்பு. 50வது கொஷின் குறி, குறிக்கோள். குறி, குறிக்கோள் 50வது கொஷின். நம்ம இந்த சேனலில் வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பொருத்துதல் பார்த்துட்ருக்கோம். அடுத்து வந்து நூலும் நூலாசிரியம் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டே இருங்க. அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.